திருப்புத்துார் அருகே சிராவயலில் நடைபெறும் மஞ்சுவிரட்டிற்கான ஏற்பாட்டு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்புத்துார் அருகே உள்ள உலக புகழ்பெற்ற சிராவயல் மஞ்சுவிரட்டு பாரம்பரியமாக நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் தை மூன்றாம் நாள் நடைபெறும் இந்த மஞ்சுவிரட்டை காண்பதற்காக தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்திய மாநிலங்களிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் கலந்து கொள்வர். இந்த மஞ்சுவிரட்டு தமிழகத்தின் புகழ்மிக்க மஞ்சுவிரட்டாக பார்க்கப்படுகிறது. ஜல்லிக்கட்டுக்கு அலங்காநல்லூர் போன்று மஞ்சு விரட்டிற்கு புகழ்பெற்றது சிராவயலில் நடைபெறும் விரட்டு மஞ்சு விரட்டாகும். ஆனால் இந்த மஞ்சு விரட்டு மெல்ல மெல்ல மாறி தற்போது ஜல்லிக்கட்டு போன்று நடைபெற்று வருவது பார்வையாளர்கள் மத்தியில் மிகுந்த வேதனையை ஏற்படுத்தி வந்தாலும் பார்வையாளர்கள் ரசிக்கும் வேகமும் மோகமும் இன்னும் குறையவில்லை. இருசக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள், மிதிவண்டிகள், நடைப்பயணம் என அதிகாலையிலிருந்து காலை ஒன்பது மணிக்குள் லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் குவிந்து விடுவர். இந்த மஞ்சு விரட்டுக்காக கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக திடல் அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கிராமத்து இளைஞர்கள், நூறு நாள் பணியாளர்கள் பலரும் பங்கேற்று பொட்டலுக்கு வரும் சாலைகளில் உள்ள புதர்களை அகற்றும் பணி நிறைவடைந்தது. தொழுவிற்கு அருகில் புதிய தடுப்புச் சுவர் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. பார்வையாளர் கேலரி, பாதுகாப்பு தடுப்புகள், தொழு விரிவாக்கம், மாடு பிடிக்கும் களம், மாடுகள் தீவனம் எடுக்கும் இடம், வெளியேறும் இடம், காளைகள் வீரர்கள் பரிசோதனை கூடம் ஆகிய ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. தொழு பகுதியில் கூடுதல் தடுப்புகள் கட்டப்பட்டுள்ளன. தற்போது சிராவயலில் மஞ்சுவிரட்டிற்கான ஏற்பாடுகள் பெருமளவில் முடிந்து அதிகாரிகளின் ஆய்விற்கு தயாராக உள்ளன. சிராவயல் பொட்டலில் மஞ்சுவிரட்டு நடத்த ஏற்பாடுகள் தயாராகிவிட்டன. இந்த ஆண்டு பல கிராம கண்மாய்களில் நீர் பெருகியுள்ளது. இதனால் அங்கு மஞ்சு விரட்டுகள் நடத்துவது சிரமமாக இருக்கும். அதனால் சிராவயல் பொட்டலில் நடைபெறும் மஞ்சுவிரட்டில் பங்கேற்க காளைகள் வருகை அதிகரிக்கும். அதனால் தொழுவின் பரப்பு வழக்கத்தை விட அகலப்படுத்தப்பட்டுள்ளது. இம்முறை சிராவயல் பொட்டல் அருகில் உள்ள தென்கரை, அதிகரம் உள்ளிட்ட பல கண்மாய்கள் முழுவதும் நீர் பெருகியுள்ளன. இதனால் இப்பகுதியில் கட்டுமாடுகள் அவிழ்க்க முடியாது. இதனால் சிராவயலுக்கு மாடுகளின் எண்ணிக்கை அதிகமாக வரக்கூடும். லட்சக்கணக்கான பார்வையாளர்களும் ஆயிரக்கணக்கான மாடுகளும் கலந்து கொள்வதால் இந்த ஆண்டு மஞ்சுவிரட்டு களை கட்டும் என்பதில் ஐயமில்லை.